வணக்கம் உறவுகளே, அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிளில் இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்துருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மேசி பர்கசனில் எழுபத்தி ரெண்டு ஐம்பது டிஐங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதோட ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க இது. இதோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. இதோட டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு பத்து சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டு ஒரிஜினல் டயர் இருக்குங்க. ரெண்டு டயருமே ஒரு இருபது முப்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா power steering, power brake, double கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க இது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹார்ஸ் பவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தாறு ஹார்ஸ் பவரோட வரக்கூடிய இன்ஜினுங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. வண்டியில் எந்த பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்கக்கூடியதாக சொல்லி ஓனர் தரப்பு தான் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பக்கத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.